உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய 2026வது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் 4ஆம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் 5ஆம் தேதி குரு வந்து அதிச்சாரமாக வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் 5ஆம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்போ குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டில் அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் 7-8 தேதியில் அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்கே போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ 15, 16 தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த 4 கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு 4 கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு, துலா ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? என்னென்னமோ நடந்துச்சு மேடம். பல்லு வலி வரும் நீங்கள், பல்லு வலி வந்துச்சு, கண்ணு வலி வரும் நீங்கள், கண்ணு வலி வந்துச்சு. நீங்கள் நல்லது சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஆனால் கெட்டது சொல்கிறது மட்டும் பக்காவாக எனக்கே எனக்கு நடந்துருது அப்படின்னு மனசுக்குள்ள நீங்கள் சொல்கிற எஸ்எம்எஸ் எனக்கு இங்கே அடிக்குது. ஓகே, அப்படி பார்த்துட்டு என்னதான் சொல்ல போறீங்கன்னு பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதுக்கு பிடித்த துலா ராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மார்கழி மாதம், எக்ஸ்பெஷலி டிசம்பர் மாதம்? ஏன் டிசம்பர் விட மார்கழி மார்கழின்றா, டிசம்பர் மாதம் சொன்னாலும் எனக்கே பீதி ஆகுது. அதனால தான் நான் வந்து மார்கழி மார்கழி இந்த தடவை வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். எந்த டிசம்பர் மாதம் வந்தாலும் யாருக்கு ஒரு மாதிரி இருக்கோ இல்லையோ, கொஞ்சம் துளாராசிக்காரர்களுக்கு ஜர்க் ஆகுது. ஏன் ஆல்மோஸ்ட் இந்த டிசம்பர் மாதம் எல்லாமே ஓரளவுக்கு நெருப்புடா கபாலி மாதிரி இருக்க வைக்கும். சரி, துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படி என்று பார்த்தாலும் இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமா இருக்கு. ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நிம்மதி பெருமூச்சு விடலாம். போன மாசம் 27, 28 தேதியிலிருந்து நல்லா இருக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி அமர்ந்து, அதுவும் வக்ரகதியில அமர்ந்துட்டாரா, 5ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணியிருக்குமா? நிறைய மனரீதியான போராட்டம், சிந்தனையில ஒரு தடுமாற்றம், தேவையில்லாத இடத்துல போய் மாட்டிக்கிறது, பிள்ளைகள் மூலமாக ஒரு கஷ்டத்தை ஃபீல் பண்றது, பிடிச்சவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கம்யூனிகேட் பண்றதுல ஏதோ ஒரு தடுமாற்றம் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த தடவை சனி வந்து வக்ர நிவர்த்தியாகி 6ஆம் இடத்தில் அமர்கிறார் அப்படின்றதே வாவ் சூப்பர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்ல டைம். எப்பயுமே நான் சொல்ற மாதிரி 3, 6, 11ஆம் இடத்துலலாம் சனி அமரும் போது தாறுமாறா வேலை செய்வார். அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு கேட்கவே வேண்டாம். நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வேலை மாற்றம் நிகழப்போகிறது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ இந்தா இந்தா இந்தான்னு முதல்ல உங்களுக்கு தான் கூப்பிட்டு கொடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பரான டைம் பீரியட். ஆளுமை பண்பு அதிகரிக்க போகுது. உங்க பேச்சுக்கான ஒரு மரியாதை கிடக்க போகுது. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் விட்டுருங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் துளாராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கு. ஆல்மோஸ்ட் சனி ஓரளவுக்கு பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற போது இது வரைக்கும் இருந்த கால் வலி முதுகுவலிலாம் சரியாக போகும். பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. கடன் அடைக்க முடியலன்னு நினச்சிட்டு இருந்த அமைப்பெல்லாம் கடன் அடைவதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய பேர் தங்க அடமானம் வச்சிருந்தீங்கன்னா இந்த தடவை அதை மீட்டு எடுப்பீங்க. அதற்கான பண வசதி உங்களை தேடி வரும். சேமிப்பு பற்றியான எண்ணம் உயரும். சேமிக்கலாம் சேமிக்கலான்ற மாதிரி யோசிப்பீங்க. வீட்டுக்காக குடும்பத்திற்காக சில விஷயங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்துக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, இல்லை குடும்பத்துக்காக வந்து குலசாமியை கும்பிட்றது, இல்லை குடும்பத்துக்காக ஏதோ பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாருன்னா குடும்பத்தோட ஏதோ பண்ணுறதுன்ற மாதிரி இந்த தடவை உங்களுடைய குடும்ப நலனுக்காக உங்கள் நலனுக்காக சில விஷயங்களை, சில பிரார்த்தனைகளை, சில கர்மிக்கலான எனர்ஜிகளை நீங்கள் பண்ணும்போது அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பை இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். மிஸ்டர் சனி கொண்டு வந்து கொடுப்பாரு. ஓகே, இது வரைக்கும் அப்படியே 10ல உட்காந்து குரு என்னெல்லாம் லீலை பண்ணாரு, இப்போ நேரா 9ஆம் இடத்துல போய் உட்கார போறாரு. 9ஆம் இடத்துல உட்காந்து நேரா ஸ்வயங்கன்னு 5ஆம் பார்வை உங்களை தான் பார்க்க போறாரு. ஸோ அதனால அப்பா அப்படின்னு இந்த இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த யானை என்ன பண்ணும்னா மண்ணில் இருக்கும், அப்படி திரும்ப அப்படி மண்ணை உதறிட்டு இப்படி எந்திரிச்சு நிற்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி துலா ராசிக்காரங்க அப்படி டிசம்பர் மாதம் வந்த அப்புறம் கை காலெல்லாம் உதறிட்டு வா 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 ரெடி அப்படின்ற மாதிரி ஒரு சிலிர்ப்போட எந்திரிச்சு நிற்பீங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை கான்ஃபிடென்ட் பவர் அதிகரிக்கும். செம மாஸ் காட்டுவீங்க. துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாங்குறது, கார் வாங்குறதுன்ற மாதிரி யோகம் எல்லாம் கூடி வரப்போகிறது. இருக்கிற காரை விட்டு இன்னொரு கார் வாங்குறது, இல்லை வண்டி இடம் வாங்குறது, இடத்த போய் பார்த்துட்டு வர்றது, வீடு வாங்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வரைக்கும் இருந்த உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் இருந்த கசப்புகள்லாம் நீங்கி நல்ல விதமான விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இது வரைக்கும் பேசாமல் போயிட்டாங்க, பிரேக்கப்பான்னு கூட தெரில, மெசேஜும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி குழப்பமா இருந்த நிலைமையெல்லாம் சின்ன வயசு பையங்களுக்கு அதெல்லாம் சரியாகி what is what அப்படின்றது தெரிய போகுது. இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இந்த போட்டு டார்ச்சர் பண்ணாத அப்படின்ற மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாறி எஸ் ஆர்னோ தெரிய போகுது. உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இருந்த ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமை தான், நான் ஊழல் கூட சொல்ல மாட்டேன், சும்மா கருத்து வேற்றுமை, மிஸ் ஒப்பீனியன், மிஸ்கம்யூனிகேஷன் இதெல்லாம் சரியாகி ஒரு மாதிரி ரெண்டு பேருக்குமான ஒரு இணக்கம், அது எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு இணக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய உங்கள் விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்லுவீங்க, கொஞ்சம் அவங்கள புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவீங்க இந்த தடவை. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் கடக்கும். இந்த தடவை முடிஞ்சா எங்கேயாவது கூப்பிட்டு போகலாமா, கணவனாக இருந்தால் மனைவி எங்கேயாவது கூப்பிட்டு போகிறது, மனைவியாக இருந்தால் கணவரோடு எங்கேயாவது போகலாமான்ற மாதிரி ஆசைப்படுறது. இந்த தடவை துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் ட்ராவல் அதிகரிக்கும். அதுக்கான வேலையை அங்கே உட்காந்துட்டு 3 ராசிநாதன் போய் 3ஆம் இடத்துல உட்காரும் போது எப்படி முயற்சிகள் மேற்கொள்ளாமல் இருக்கிறது, கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கிறது கண்டிப்பாக நடக்கும். அது சூரியனோட உட்காந்து, சுக்கிரனோட உட்காந்து, சுக்கிரனும் அங்கேயே உட்காந்துருக்காரு, சூரியனும் அங்கேயே உட்காந்துருக்காரு, 12ஆம் வீட்டு அதிபதியும் அங்கேயே உட்காந்து, 12ஆம் வீடு வலுக்கும் போது தான் ஜாலியோ ஜில்கானாவாக இருப்போம். அப்புறம் என்ன, நல்லா இருக்க போகுது, பெருசாலாம் கவலைப்பட்டுக்காதீங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. என்னதான் காசு இல்லை காசு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு 3 நாள் 4 நாள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஒய்ஃபோட அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எங்கேயாவது கூப்பிட்டு போகிறது, கோவில் குளத்தை கூப்பிட்டு போகிறது, எங்கேயாவது ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை மனசு அப்படியே விசாலப்படும். இது வரைக்கும் இருந்த இதெல்லாம் மாறி இந்த மாதம் புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையை சனி கொடுப்பார் உங்களுக்கு. உங்கள் சுயஜாதகம் எப்படி இருக்கோ எனக்கு தெரியாது, பட் கோச்சாரப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஓரளவுக்கு மன நிம்மதி தரக்கூடிய மாதமாகத்தான், நான் இத்தனை ராசிக்கு சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லிட்டு தான் வந்தேன். பட் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஓரளவுக்கு மன நிம்மதி தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு வக்கரமாக இருக்கார். எப்பயுமே குரு வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. துலாமுக்கும் சரி, ரிஷபத்துக்கும் சரி, இந்த பக்கம் மகரத்துக்கும் சரி, இந்த பக்கம் கும்பத்துக்கும் சரி. பட் ஸ்டில் அவர் வக்கரமாக இருக்கிறதுன்றது ஒரு வகையில் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு மிகச்சரியான ராஜயோகத்தை தான் கொடுக்க போகுது. அதில் எஸ்பெஷலி ரிஷபத்தை விட துலாம் இந்த தடவை சூப்பராக இருக்க போகுது. வேலை அப்படின்ற இடத்துல இருந்த அண்மையெல்லாம் மாறி புதுசாக வேற வேலைக்கு ட்ரை பண்ணுறது, இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை பார்த்துக்கிறது, எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணுறது, நீங்களே முதலாளியாகி சில விஷயத்தை மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு நிறைய வரப்போகுது. ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் யாரை மீட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அவங்க வந்து உங்களை மீட் பண்ணுறது, அவங்களாவே தேடி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, உங்களை தேடி அவங்க வர்றது, நிறையா இந்த தடவை கிஃப்ட் கிடைக்க போகுது. கிடைச்சா எனக்கு சொல்லுங்க என்ன, கண்டிப்பாக கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய கிஃப்ட் கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த ஃபாரின் ஐட்டமாக கிடைக்கும். ஃபாரின் சென்ட் கிடைக்குது, ஃபாரின் பிஸ்கட் கிடைக்குது, ஃபாரின் சாக்லேட் கிடைக்குது. பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்ற வீட்டுக்காரன், ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க நான் ஃபாரின் போயிட்டு வந்தேன், இல்லை ஏதோ ஃப்ரெண்டு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பிராண்டடாக ஏதாவது ஒன்று கிடைக்கிறது, இல்லை நீங்களே போய் பிராண்டடாக வாட்ச் வாங்குறது, இல்லை பிராண்டடாக ஏதாவது ஃபோன் வாங்குறதுன்ற மாதிரி இந்த தடவை பிராண்டடாக கொஞ்சம் ஃபோன் வாங்குறது, வாட்ச் வாங்குறது, சரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்களை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கான அமைப்பெல்லாம் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, ஸோ இந்த தடவை எப்படி இருக்க போது இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்கு. வரக்கூடிய நியூ இயரை வர வைக்கிறதுக்கு யார் தயாராக இருக்கீங்களோ இந்த துளாராசிக்காரர்கள் தான் தயாராக இருக்கீங்க. நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பீங்க? நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மூன்றாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்தலே முயற்சி வந்து வலுக்க போறாரு. அதுவும் சனியோட பார்வையில் இருக்காரு, குருவோட பார்வையில் இருக்காருன்ற போது கூட செவ்வாயும் இருக்காரு, கூட சூரியனும் இருக்காருன்ற போது பயங்கரமா ஜெயிச்சே ஆகணும், படிச்சே ஆகணும். நீங்க ஃபர்ஸ்ட் வருவீங்களா வருவாங்கன்ற ரெண்டாவது விஷயம். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க அந்த ஒரு எனர்ஜி வேவ் இருக்கு பார்த்தீங்களா, நான் பண்ணிடுவேன் நான் பண்ணிடுவேன் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த தடவை ஏன் வரல ஏன் வரல ஏன் வரலன்னு தவிச்சிட்டு இருந்த பிள்ளைங்களுக்குலாம் எப்படியாவது இதை கொண்டு வரணுன்ற மாதிரி எண்ணம் வராது. பிள்ளைங்க மட்டும் இல்லை, ஒரு 20 வயசு இருக்கிற வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்குமே அந்த மாதிரி விஷயம் இருக்கும். எங்கே தப்பு பண்ணுறேன் எங்கே தப்பு பண்ணுறேன்னு செல்ஃப் அனலைஸ் பண்ணுவாங்க இந்த தடவை. அதன் மூலமாக ஒரு ஆளுமை பண்பு அதிகரிக்கும். படிக்கிற பிள்ளைங்க சூப்பராக படிக்குங்க. துளாராசிக்கார பிள்ளைங்க இந்த தடவை நல்ல மார்க்கு. ஆனாவே அது உங்களுக்கு பத்தாது. ஏன்னா மூன்றாம் இடத்துல போய் ராசிநாதன் முயற்சிகள் நிறைய மேற்கொண்டு அது பழுத்தமாகணும். நிறைய டிராவல் பண்ணுவாங்க இந்த தடவை. அங்கே இங்கே எங்கேயாவது போயிட்டு வர்றது, நட்போட போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, நிறைய டிராவல் பண்ணுறது, நிறைய கம்யூனிகேட் பண்ணுவாங்க. புதுசாக ஏதாவது ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிப்பாங்க. ஸ்பீட் அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான தூக்கத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் துளாராசிக்காரர்கள். தூங்க முடியாத ஒரு நிலைமை வரும். அதன் மூலமாக பாடி டயர்டாகும். ஸோ தூங்கி எந்திரிச்சா கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான தூக்கம் இல்லையா, அதுக்குள்ளேயுமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தூக்கத்தில் மட்டும்தான் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்க போது. அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதிக்கு சனியோட பார்வை இருக்கும்போது தூக்கத்தில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். 12ஆம் இடத்துக்கும் சனியோட பார்வை இருக்குன்னா தூக்கத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு என்னத்த சொல்ல, ஜாலியோ ஜில்கான தான், ஜாலியாக இருக்கும். ரொமான்ஸ் மாதம் தான், கவலைப்பட வேண்டாம். பேச்சில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தி கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு திருமணம் கை கூட போகிறது. ஸோ இந்த மாதம் நிறைய நல்லதெல்லாம் நடக்க போகுது. பணம் நல்லா இருக்க போகுது, பேர் நல்லா இருக்க போகுது. ஒரு மாதிரி எதை பண்ணி சரி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்த அமைப்பெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் வசந்தங்களையும் உங்களை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான நேரம் வந்து விட்டது. கவலைப்பட வேண்டாம். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்கள் இணையோடு சேர்ந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த உடல் அசதியெல்லாம் மாறப்போகுது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்திற்குன்னு ஏதாவது மேற்கொள்வீர்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு போய் அந்த கோயிலுக்கு போகிறது, இந்த கோயிலுக்கு போகிறது, திடீர்னு ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்து அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க நான் போனேன், இல்லை யாரையோ நான் பார்த்தேன் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க அந்த கோயிலுக்கு போனேன்ற மாதிரி போவீங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சவங்க உங்களை வந்து பார்க்க வருவாங்க. எல்லாம் நல்லா இருக்கு. ஸோ வந்து 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட், சூப்பரான டைம் பீரியட், ரொம்ப நல்லா இருக்கு. இளமையாக இருக்க போறீங்க.
அப்படியே என்ன நம்மளுக்கு என்ன வயசாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இனிமேல் சுடிதாரை போட்டு ஜாலியாக தெரிய போறீங்க. போடக்கூடாது ஏதாவது இருக்கா என்ன? நம்ம போடுவோம் வாங்க. இந்த தடவை அப்படியே உள்ளுக்குள்ள பட்டு பட்டாம்பூச்சிலாம் இல்லை, ஒரு 10,000 பட்டாம்பூச்சி பறக்க போகுது. பறக்கட்டுங்க. எப்பயுமே வாழ்வியல் என்பது ரசித்தலுக்கு மட்டும்தான் இல்லையா? அதுதான் வாழ்க்கையை அழகாக்கும், ரசிப்பு தான் வாழ்க்கையை அழகாக்குன்ற மாதிரி இந்த தடவை துளாராசிக்காரங்க 40 வயதுலேருந்து 60 வயதுக்காரங்களும் ரசிப்பார்கள், வாழ்வியலை ரசிப்பார்கள். அதற்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்க கற்றுக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா சூரியன் வேற வந்து சனியோட பரவல் இருக்கும்போது நேரம் கிடைக்காது. மனசை நினைக்கும், ஆனால் நேரம் கிடைக்காது. அது சில சமயம் டென்ஷன் உண்டாக்கி விடும். ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பாட்டு கேளுங்க. நிறைய இந்த தடவை பாட்டு கேட்பீங்க, இளையராஜா பாட்டு கேட்பீங்க நைட்டு வீட்டில். இதெல்லாம் வந்து என்னன்னா இதுதாங்க கொடுப்பனை. இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கிறது தான் நிஜமாவே கொடுப்பனை. பிளஸ்டு இதெல்லாம் கிரகம் பண்ணுமா? இதுவும் பண்ணும் கிரகம். நடந்ததுன்னா சொல்லுங்க என்கிட்ட, சரியா? துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பராக இருக்கு. பெருசாலாம் கவலைப்பட்டுக்காதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. வச்ச கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் வருது. புதிய கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவிடம் மட்டும் கவனமாக இருக்கணும். அப்பா, கணவர், இப்போதான் கணவரோட நல்லா இருப்பேன் நீங்கள். ஆமாம், நம்மளும் சும்மா இருக்கணும்ல. அதனால அப்பாவோட ஆரோக்கியம், கணவருடைய ஆரோக்கியத்தில் ஒரு கண்ணு வச்சுக்க வேண்டிய காலகட்டத்தை. அதே மாதிரி மூத்த பிள்ளையுடைய ஆரோக்கியம். மூத்த பிள்ளைங்க சூப்பராக இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரங்களுக்கு மூத்த பிள்ளைங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக ஒரு பெருமை, அவர்கள் மூலமாக ஒரு பெயர்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியன் எல்லாம் மூத்த பிள்ளைன்ற போது அதோட போய் சேர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் மூத்த பிள்ளைய 4 பேர் புகழ்றதை பார்த்து ஐ அப்படின்னு பார்ப்பீங்க. இல்லை உங்களுக்கே உங்கள் பிள்ளையை பார்த்து எப்படி இருக்கும், திடீர்னு நம்ம கூட தான் பார்த்துட்டு இருக்கோம், என்னடா என் மூசையெல்லாம் முளைச்சிருச்சு, என்னடா தாடியெல்லாம் முளைச்சு, நம்ம பிள்ளையை பார்த்து நம்மளே சிலாகி போகல, அதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. ஸோ உங்கள் மூத்த பிள்ளையை பற்றியான ஒரு கவலையெல்லாம் மறந்து ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. நல்லா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு, எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷம். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாகும். அவரை பார்த்துக்கோங்க போதும், தங்கமாக கொடுப்பார் உங்களுக்கு, கவலையப்பட வேண்டாம். விக்னங்களை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகனுடைய அருளால், சனியுடைய தன்மையால் உங்களுக்கான காரிய வெற்றி, உங்களுக்கான வேலை, உங்களுக்கான மாற்றம், சத்ரு சம்ஹார நாசம் நடக்க போகுது. யாரா இருந்தாலும் உங்க பக்கத்துல வந்து நிற்க முடியாது, கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. சூப்பரா இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்கன்னா மலை பார்ப்பீங்க. பார்த்தீங்களா சொன்னீங்களா, அண்ணாமலை நீங்க அப்படின்றத காட்டுறதுக்கான தன்மையை நிறைய மலை பார்ப்பீங்க, ஹில் பார்ப்பீங்க, ஹில் ஸ்டேஷனுக்கு போவீங்க, நிறைய மலைகள் பார்ப்பீங்க. கண்ணில் பார்க்கும்போது யூடியூபாக இருக்கணும், இல்லை நேரில் எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது உங்கள் பக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மலை தெரியும். மலை சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு போவீங்க. இன்னும் சில பேருக்கு கிளி பார்ப்பீங்க. இது ரெண்டுமே நடக்கும். கிளியோட சத்தம் கேட்கணும், கிளி பார்ப்பீங்க, கிளி இருக்கக்கூடிய கடவுள்களுடைய கோயிலுக்கு போவீங்க. திடீர்னு வந்து பழனி முருகனுக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏன்னா 9ஆம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்து கூடவே சுக்கிரன், அந்த இடமே அப்படியே சுவாமிநாத சுவாமின்னே பேர், அந்த இடத்தோட பேரே அதுதான் குரு. அதே மாதிரி சுவாமிமலை முருகனுடைய எனர்ஜி ரொம்ப சூப்பராக இந்த வேலை பார்க்கும். அந்த கோவிலுக்கு போகணுன்ற தாட்டு வரும். நிறைய முருகன் எனர்ஜியோட இந்த துளாராசிக்காரர்கள் கனெக்ட் ஆவீங்க. சூப்பராக இருக்குங்க, கவலையப்பட வேணாம், கெத்தா இருங்க. வரக்கூடிய வருஷம் உங்களுக்கான வருஷம் தான். இந்த ஒரு 4 மாதம் 5 மாதம் அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் குரு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், அப்புறம் எப்படி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு.